அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, கார்த்திகை மாத அமாவாசை நாள்ல எப்படி வழிபடலாம், இந்த நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி எந்த நேரத்துல தொடங்கி எந்த நேரத்துல முடியுது, இந்த அமாவாசை நாள்ல பார்த்தீங்கன்னா வழிபட்டா உங்க சந்ததியினருக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித தோஷமும் ஏற்படாது. பல நாள் பார்த்தீங்கன்னா நீங்க முன்னோர்களுடைய கோபத்திற்கு ஆளாகி இருப்பீங்க. அந்த கோபத்தை போக்குவதற்கு இந்த ஒரு நாள்ல தவறாம முன்னோர்களுக்கு உரிய திதியும் தர்ப்பணமும் கொடுத்துடுங்க. எந்த முறையில நீங்க தர்ப்பணமும் திதியும் கொடுக்கணும், எந்த நேரம் பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல அமைந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேலிருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே அமாவாசை நாள்னா திதி வழிபாடு செய்வதற்குரிய நாளாக அமைந்திருக்கு. இந்த அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு உரிய திதியை கொடுத்தாலே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையுங்க. இந்த முன்னோர்களை வழிபடுவதோடு இந்த கார்த்திகை மாத அமாவாசை நாள்ல கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவி வணங்கி வழிபடுவதுங்க. இந்த நாள்ல புனித நீர்நிலைகளை நீராடிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப நல்லது. அமாவாசை திதி நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது அவங்களுடைய ஆசைகளை நாம பெறுவதற்கும் அவங்களுடைய சாபங்கள் நம்ம சந்ததியை பாதிக்காமல் இருப்பதற்கு நாம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறைங்க. இந்த கார்த்திகை அமாவாசை நாள்ல வழிபட்டிங்கன்னா அளவில்லாத பலன்களை நீங்க பெறலாம். இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவி பூமிக்கு வருவதாகவும் பாற்கடல இருந்து அவதரித்ததாகவும் சொல்லப்படுது. எனவே இந்த அமாவாசை நாள்ல நீங்க லட்சுமி பூஜைகளும் செய்தீங்கன்னா கூடுதல் பலனை பெற முடியும். இந்த கார்த்திகை அமாவாசை பொறுத்தவரை சிறப்பான ஒரு நாளுங்க. சில குறிப்பிட்ட விஷயங்களை இந்த நாள்ல தவிர்த்தாலே பார்த்தீங்கன்னா பித்ருக்களுடைய கோபத்தையும் சாபத்தையும் நீங்க இருந்து தப்பிக்கலாம். அமாவாசை நாள்ல புனித நீர்நிலைகளை நீராடுவதும் ராமேஸ்வரம் போன்ற தலங்கள்ல அக்னி தீர்த்தத்துல நீராடி தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப நல்லதுங்க. பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத அமாவாசை வந்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அமைந்திருக்கு. இந்த நாளை காலை பத்து மணி முதல் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பன்னெண்டு மணி வரை பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி அமைந்திருக்கு. இந்த நாளை நீங்க செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தால பார்த்தீங்கன்னா உங்க முன்னோருடைய ஆசையோடு குலதெய்வத்தினுடைய அருளையும் நீங்க பெறலாங்க. இந்த நாளை செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு வெற்றியை தரக்கூடியதாக அமையும். அந்த பரிகார முறை என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த நாளை வைக்கக்கூடிய வேண்டுதல் உடனடியாக பலிக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத கடன் சுமைன்னு தீராத பிரச்சனையிலிருந்து விடுபட வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நாளை நீங்க செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வருவதற்கு முதல் காரணம் என்னன்னா உங்களுடைய உடம்பை ஒட்டி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி தாங்க. உங்க உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை நீங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்தி கொண்டே இருக்கணும். இது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா உங்களை நெருங்காம இருக்க செய்யும். அந்த வகையில உங்களை நீங்களே இன்று சுத்தப்படுத்திக்கோங்க. இதே செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகலமான பிளாஸ்டிக் பக்கெட் எடுத்துட்டு நீங்க குளிக்க பயன்படுத்தும் போது அதில் துணி துவைக்க பயன்படுத்துவதுன்னு எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் உங்களுடைய கணுக்கால் மூழ்கும் அளவுக்கு வெதுவெதுப்பான நீரை எடுத்துட்டு அது அப்படியே இருக்கட்டும். அதோடு இரண்டு உள்ளங்கையிலும் கல்லுப்பை நிரப்பி எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பை இறுக்கமாக பிடித்துக்கோங்க. உங்களுடைய கடன் சுமை குறைய வேண்டும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு விலக வேண்டும்னு மனதார பிரார்த்தனை செய்துட்டு உங்களுக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனை இப்போது ரொம்ப உச்சத்துல இருக்குதோ அந்த பிரச்சனை நீங்க வேண்டும்னு உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோரையும் நினைத்து கொண்டு பிரார்த்தனை செய்துட்டு கையில வைத்திருப்பீங்களா அந்த உப்பை தயாராக எடுத்து வைத்திருக்கக்கூடிய வெதுவெதுப்பான பக்கெட் நீர்ல அப்படியே போட்டு கரைச்சிடுங்க. உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளையும் அடுத்து எடுத்து அந்த தண்ணீருக்குள்ள விட்டுடுங்க. ஒரு நாற்காலி போட்டு காலை கீழே தொங்க விட்டு அந்த பக்கெட்ல உங்க கால் பாதங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து நிமிடம் அப்படியே பதிய வச்சிடுங்க. உங்க மனதிற்குள் நீங்களே நினைத்துக்கோங்க. உங்க உடம்பை பிடித்த பீடை தந்திரம் எல்லாமே அந்த பாதத்தின் வழியாக அந்த உப்பு தண்ணீருக்குள்ள வெளியேறி செல்லணும்னு நினைச்சிட்டு அதே போல கடன் சுமை உங்களை விட்டு வெளியேறணும்னு நினைச்சுக்கோங்க. தீராத நோய் இருந்தா கூட அந்த நோயும் உங்களை விட்டு விலகி போக வேண்டும்னு மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு குலதெய்வத்தை நினைத்து அமைதியாக ஒரு ஐந்து நிமிடம் அப்படியே அமர்ந்துடுங்க. ஐந்து நிமிடம் கழித்து அந்த வெதுவெதுப்பான தண்ணியில இருந்து உங்க காலை எடுத்து வீட்டு குளியல் அறையில சென்று கால்களை ஒரு முறை கழுவிட்டு முகம் கை கால் கழுவிக்கொண்டு பிறகு பூஜை அறைக்கு வந்து உங்க குலதெய்வத்தையும் உங்க முன்னோர்களை நினைத்து என்னுடைய கஷ்டம் தீர்வதற்கு ஒரு வழி பிறக்க வேண்டும்னு பிரார்த்தனை செய்தாலே நிச்சயம் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்துடுங்க.
எளிமையான
பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாள செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக குறைந்துடும். தவறாம அனைவருமே இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. தொடர்ந்து இந்த அமாவாசை நாள்ல என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாள்ல சந்திரனுடைய ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காது. அதனால ஆவிகள் பார்த்தீங்கன்னா உணவுக்கு ரொம்ப திண்டாடுங்க. பசி தாங்க முடியாம இறந்த பார்த்தீங்கன்னா ரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வரும்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம யாராவது எண்ணுங்கிறாங்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்யறாங்களான்னு பார்க்குமாங்க. வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை நாள்ல நீங்க அன்னதானம் செய்திடுங்க. ஒவ்வொரு அமாவாசை நாளும் உங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்திடுங்க.
பசு, காகம், நாய், பூனை இதர ஜீவராசிகளுக்கும் இந்த நாள்ல அன்னம் அளிப்பது ரொம்ப நல்லது. அதே போல பிது தர்ப்பணம், அன்னதானம் ஆகியவற்றை குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. முடியாதவங்க தங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல கூட நீங்க செய்யலாம். அமாவாசை நாள்ல பார்த்தீங்கன்னா தலையில எண்ணெய் வைத்து தடவக்கூடாது. அதே போல புண்ணிய தலங்களை கடல்ல நீராடலாம், இல்லைன்னா நதியில கூட நீராடுங்க. அமாவாசை நாள்ல காலையிலேயே சூரிய உதயத்துக்கும் போதே கடல்ல எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து கூட தீர்த்தமாக நீங்க தெளித்துக்கோங்க. இதனால் வீட்டில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் நீங்கிடும். நீங்க இந்த நாள்ல உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆவி, மரம், செடி கொடிகள் அமாவாசையில மட்டும் தங்கி அவற்றின் சாரத்தை சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. இதனால அமாவாசை நாள்ல நீங்க மரம், செடி கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடாதீங்க, பறிக்கவும் செய்யாதீங்க. அதே போல ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாள்ல அன்னதானம் செய்ய முடியாதவங்க தை, ஆடி, புரட்டாசி இந்த கார்த்திகை அமாவாசை நாள்ல அன்னதானம் செய்வது ரொம்ப நல்லது. அமாவாசை நாள்ல செய்ய வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப முக்கியங்க. அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற இது உதவியாக அமையும். இந்த கார்த்திகை மாத அமாவாசை நாள வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இந்த நாள்ல குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. மேலும் இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே இருக்கக்கூடிய பூஜை அறையில விளக்கேற்றி முன்னோர்களினுடைய படங்களுக்கு முன்னே விளக்கேற்றி கூட வழிபடலாம். மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா எள், உப்பு, பருத்தி ஆடைன்னு இரும்பு போன்ற பொருட்களை தானம் செய்வது நல்லது. தானம் பெற வருபவங்களை மரியாதையோடு நடத்துவது ரொம்ப நல்லதுங்க. அதே போல இந்த அமாவாசை நாள்ல பசுவிற்கு உணவளிப்பது கர்ம வினைகளை போக்க உதவியாக அமையும். நீங்க அமாவாசை நாள்ல சூரிய வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. நீங்க இந்த நாள்ல முந்தைய நாளே பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தம் செய்து வச்சிடுங்க. அமாவாசை நாள்ல காலை எழுந்து சுத்தம் செய்வதை தவிர்த்து அதே போல இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா காலையில சீக்கிரமா எழுந்து நீராடிடுங்க. இந்த அமாவாசை நாள்ல பார்த்தீங்கன்னா வாசல்ல கோலம் போடுவதை தவிர்த்துடுங்க. இந்த நாள்ல சுமங்கலி பெண்களும் பெண் பிள்ளைகள் பெற்றோருக்காக எள்ளும் தண்ணீரும் இறைத்து பிண்டம் வைக்காதீங்க. அமாவாசை நாள்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டு வாசலுமே அவங்க முன்னோர்கள் நின்று பார்த்தீங்கன்னா எள்ளும் தண்ணீரும் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பாங்க. அந்த நாள்ல விரதம் இருந்தீங்கன்னா வாசல்ல கோலம் போடக்கூடாது, மாமிசமும் சாப்பிடக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டும் சாப்பிடக்கூடாது. இந்த நாள்ல யாரையும் பார்த்தீங்கன்னா கோபமாக பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முன்னோர் வழிபாட்டுக்குரிய இந்த அமாவாசை தினத்துல வீட்டு வாசல கோலம் போடுவதை தவிர்த்திடுங்க. முன்னோர் வழிபாட்டுக்கு பிறகே நீங்க வீட்டுல தெய்வ வழிபாடுகளை தொடங்கணும். மேலும் இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா மிக கடினமான வேலைகள், உடல் ரீதியான வேலைகளை செய்வதை தவிர்த்திடுங்க. அதை செய்யும் போது தவறு ஏற்பட்டா ரத்த காயம் ஏற்படும். அப்படிப்பட்ட வீரியம் அதிகமாக இருக்கும், சீக்கிரம் ஆறாதுங்க. அதே போல இந்த நாள்ல பதட்டம், கோபமும் ஏற்பட்டா முடிந்த அளவுக்கு மௌனத்தை கடைபிடிங்க. அமாவாசை நாள்ல மௌன விரதம் இருப்பது ரொம்ப நல்லது. உங்களை நீங்களே உணர வைப்பதற்கான விரதமாய் இந்த மௌன விரதம் அமையும். அமாவாசை நாளில் நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பதாக இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நல்ல நேரமாக அமையும். அதே போல் இந்த நேரத்தை கணக்கிடும் போது ராகு காலம், யமகண்டம் போன்ற நேரங்களை தவிர்ப்பு. அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்வது முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு தேவையான எள்ளும் தண்ணீரும் செலுத்தி அவங்களுடைய ஆசைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க.
அது ரொம்ப நல்லது.
இதை வீட்டில் கூட செய்யலாம், இல்லைன்னா நீர்நிலைகளில் சென்று வழிபடலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தலைமுடி வெட்டுதல், நகம் வெட்டுவது போன்ற செயல்களில் ஈடுபட.
விடாதீங்க.
கார்த்திகை அமாவாசை பார்த்தீங்கன்னா வருகின்ற பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி இருந்து தொடங்கி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி வந்து பனிரெண்டு மணி வரை வந்து அமாவாசை தேதி அமைந்திருக்கு. இந்த நாளில் முறையாக தர்ப்பணம் கொடுத்து முன்னோருடைய ஆசைகளை நீங்கள் பெற்றுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.